திருவள்ளூர் அருகே தமிழக வெற்றி கழகம் சார்பில் கொடியேற்றுதல் மற்றும் கல்வெட்டு திறப்பு விழாவில் மாவட்ட தலைவருக்கு மலர் தூவியும் மேளதாளங்கள் வாத்தியங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜயின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் அடுத்த புலியூர் கிராமத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் கிளை நிர்வாகிகள் நாகராஜ், மகேஷ், வினோத், முரளி, கோபி ஆகியோரின் ஏற்பாட்டிலும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி தலைமையில் கொடியேற்றுதல் மற்றும் கல்வெட்டு திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட தலைவர் குட்டிக்கு கட்சி நிர்வாகிகள் பூங்கொத்து கொடுத்தும் மாலை அணிவித்து மலர் தூவி மேளதாளங்கள் வாத்தியங்களுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனர் விஜயின் திருவுருவம் பொருத்தப்பட்ட கல்வெட்டு திறந்து வைத்து கட்சி கொடியை ஏற்றி பள்ளி மாணவி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் பெண்களுக்கு புடவை, ஆண்களுக்கு வேட்டி துண்டு போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் திருவள்ளூர் ஒன்றிய நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், பூந்தமல்லி தொகுதி மற்றும் திருவள்ளூர் தொகுதி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அவர்களையும் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய தலைவர் விஜய் அண்ணன் அவர்களையும்.
தளபதி, தளபதி, 2026 முதல்வர்.
அனைவருக்கும் மீண்டும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியோடு மாபெரும் நலத்திட்டங்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. கேட்டுக்கொள்கிறோம் அனைவரும்.
Yeah.